உங்களுடைய இல்லம் தோறும் வந்து இந்த ஆட்சிக்கு நீங்க பத்துக்கு எத்தனை மார்க் போடுவீங்க அப்படின்னு மட்டும் பொதுச்செயலாளர் கேக்குறாங்க அதை கழக பொதுச் செயலாளர் சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியர் அவர்கள் இந்த புதுக்கோட்டை மண்ணிலே வெளியிடுகிறார்கள் நாயகன் சாமானிய நாயகன் தமிழக தாயமீட்க உறுதி கொண்ட ஒரு மகன் அடித்தட்ட பார்த்தவன் அரியணையும் பார்த்தவன் புரட்சி தலை அதே போல இந்த பத்துக்கு எத்தனை சதவீதம் மார்க் போடுறீங்க அப்படின்றத ரிலீஸ் பண்றாங்க கழக பொதுச்செயலாளர்